இஸ்ரேல் நடத்திய திடீர் தாக்குதலின் விவரம். கொல்லப்பட்டதாக சொல்லப்படும் டாப் தலைவர்கள். ஈரானின் துணை ராணுவ புரட்சிகர படையின் தலைமை கமாண்டராக இருந்த ஜெனரல் ஹொசைன் ஃபொலாமி கொல்லப்பட்டுள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஈரானின் படைப்பிரிவின் தலைமை கமாண்டராக செயல்பட்டு வந்தார். உயர்மட்ட தலைவர் அயத்துல்லா அலி காமெனியுடன் நெருக்கமானவர். இவர்தான் அந்த பொறுப்பில் ஹொசைன் சலாமியை நியமித்தார். ஈரான் உயர்மட்ட தலைவர் அயத்துல்லா அலி காமேனியின் ஆலோசகராக பணியாற்றி வந்த அலி ஷம்கானியும் இறந்துள்ளார். இவர் ஈரான் படைப்பிரிவின் முன்னாள் கமாண்டராக இருந்து அயத்துல்லா அலி காமேனியின் ஆலோசகராக செயல்பட்டு வந்தார். மேலும் அயத்துல்லா அலி காமேனிக்கு ராணுவ தாக்குதல் தொடர்பான முக்கிய ஆலோசனைகளை வழங்கி வந்த நிலையில் அவரது இழப்பு ஈரானுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஈரான் ராணுவத்தில் மேஜர் ஜெனரலாக பணியாற்றி வந்த முகமது பாகேரி இறந்துள்ளார். இவர் ஈரான் ஆயுத படைப்பிரிவின் தலைவராக செயல்பட்டு வந்த நிலையில் இஸ்ரேல் கொன்றுள்ளது. ஈரானின் ராணுவ படைப்பிரிவில் அயத்துல்லா அலி காமேனிக்கு அடுத்ததாக செல்வாக்கு பெற்ற நபர் திகழ்ந்த நிலையில் அவரது கதையை முடித்துள்ளது இஸ்ரேல். மேலும் ஈரானின் ராணுவத்தில் கதாம் அல் அன்பியா மாகாணத்தின் தலைமையகத்தை வழிநடத்தி வந்த ஜெனரல் கோலாம் அலி ரஷீத் கொல்லப்பட்டுள்ளார். இவர்கள் தவிர அணுசக்தி தொடர்பான முக்கிய ஆறு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டுள்ளனர். அப்துல் ஹமீத் மினோச்சர், அகமது ரேசா சோல்பாகேரி, அமீர் ஹொசைன் ஃபெக்கி, மோட்டலெபிசாதே, மொஹமத் மெஹதி திஸ்ரானி மற்றும் ஃபெரிடவுன் அபாசி ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரான் தற்போது அணு ஆயுதம் தயாரிப்பில் தீவிரம் காட்டி வருகிறது. இதற்கு தேவையான யுரேனியத்தை செறிவூட்டும் தளம் நடான்ஸ் நகரில் உள்ளது. அதன் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இவர்கள் ஆறு பேரும் கொல்லப்பட்டுள்ளனர்.